தேனி மாவட்டத்தில் உள்ள அனுமந்தப்பட்டி இந்த 3 கிராம யாதவர்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ karukachaikaran திருக்கோயிலோட சேர்ந்த இடம் இந்த இடையப்பட்டு sirvilliputur மாநகரில் இடையப்பட்டலுங்கிற பகுதியில் இருக்குது. அந்த இடம் சம்பந்தமாக HRNC Hindu சமய அறநிலைத்துறைக்கும் யாதவ 3 கிராம யாதவ உறவின் முறைக்கும் ஒரு 2022லேருந்து ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அது சம்பந்தமாக நம்ம நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இப்போ அதில் டெண்டர் விட்டதை கூட நம்ம வந்து யாதவர் உறவின் முறை சார்பாக அதை கேன்சல் பண்ணணும், ரீடெண்டர் விடணும், எங்களுக்கு தெரியாமல் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு மதுரை சென்னை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் யாதவர் உறவின் முறை சார்பாக ஒரு வழக்கு தொடுத்திருக்கு, ஸ்டே கேட்டிருக்கோம். அது சம்மந்தமாக வழக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலையில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே இந்த மரியாதைக்குரிய செயல் அலுவலர் திருமதி சர்க்கரையம்மாள் வந்து யாதவ சமுதாய மக்களை சாதிய வன்மத்தோடு பழிவாங்கும் நோக்கத்தோடு, குறிப்பாக சொல்லப்போனால் நாங்கள் அந்த அம்மாட்ட வழக்கோட தன்மையை எடுத்து சொல்கிறதுக்கு கடந்த 6/6/2025 தேதி வெள்ளிக்கிழமை வந்து பார்க்க வரோம். பார்த்து ஒரு மரியாதை நிமித்தமாக பார்த்து சொல்கிறோம், வழக்கு இப்படி போய்கிட்டு இருக்கு, இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, மாண்புமிகு உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அந்த அம்மா தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி காவல்துறை ஆய்வாளர் மூலிமா நேரில் போய் உட்காந்து பேசி அவங்கள அனுப்பி விட்ருக்காங்க. என்னைக்கு நாங்கள் 6/6/2025 வெள்ளிக்கிழமை பேசியிருக்கோம். மதியம் அவங்க வந்து சாயங்காலம் ஆள் அனுப்பி மிரட்டியிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பிரச்சனையாகி அதுக்கப்புறம் நாங்கள் இன்ஸ்பெக்டர்கிட்ட மறுநாள் காலையில் 7/6/2025 அன்னைக்கு காலையில் விளக்கம் கொடுத்து அவர் அப்போ மறு ஆர்டர் ஆகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்க வேண்டாம், வைக்க வேண்டாம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காப்புல. இந்த அம்மா சும்மா இல்லாமல் அடுத்த கட்டமாக அவர்கிட்டையும் போய் என்னமோ அந்த இடத்த வச்சு நான் யாதவ சமுதாயம் வந்து ஒட்டுமொத்தமாக கோயில் இடத்த ஆட்டையை போடுறதுக்காக அலைதாங்க வைக்காங்க அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். ஆண்டாள் நாச்சியார் இப்போ காலடியில் நின்று சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்னென்னா, இந்த யாதவ சமுதாயம் உலகத்துக்கும் சரி உயிர் எந்த ஒரு உயிருக்கும் எந்த ஒரு தீங்கும் நினைக்காத சமுதாயம். அதனால தான் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் சொன்ன அத்தனை விஷயமும் இந்த யாதவ சமுதாயத்தை பாராட்டி பேசியிருக்கா. அந்த அம்மா ஆண்டாள் கோயிலில் வந்து வேலை பார்த்தா காணாது ஆண்டாள் நாச்சியார் அருளி அந்த திருப்பாவையை படிக்கணும். இந்த யாதவ சமுதாயத்தோட பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் தெரிஞ்சு பேசணும். எங்கள் சமுதாயத்தை இழிவாக பேசக்கூடிய அந்த ஒரு ஆணவத்தை வந்து அந்த அம்மா உடனடியாக மன்னிப்பு கேட்கணும். அது வரைக்கும் நாங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து நகல போகிறதில்ல. எத்தனை நாள் ஆனாலும் சரி, எத்தனை மாதம் ஆனாலும் சரி, இதுலேயே தர்ணா பண்ணதுக்கு தயாராக இருக்கோம். யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் எங்களுடைய ஜனநாயக உரிமையை நாங்கள் வந்து காப்பாற்றுறதுக்காக எந்த நிலைக்கும் போகிறதுக்கு தயாராக இருக்கோம். ஆமாம்.
இல்லை, அந்த வரைக்கும் இருக்கு. பேக்கில் எடு, இங்கிட்டு எடு.
சைடில் வந்து
அப்பா, நான் எங்கே கூப்பிட வேண்டாம். நீங்கள் நீங்களா பார்த்துட்டு நீங்கள்
சைடில் நிற்க வச்சிருந்தீங்கன்னா.
இருங்க, நீங்கள் நிற்கிறது நாங்கள்.